அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையில் வரப்போகின்ற அற்புதமான வரலட்சுமி விரதம். நம்ம கேட்கக்கூடிய வரங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த எல்லா வரங்களையும் தரக்கூடிய லக்ஷ்மி தான் வரலட்சுமி. அப்படிப்பட்ட மகாலட்சுமிக்கு உரிய இந்த ஒரு நாளானது நம்ம வழிபாடுகள் நம்ம கரெக்டாக முறைப்படி செஞ்சோன்னா நமக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டி கேட்டாலும் நிச்சயம் கிடைக்குங்க. ஆடி மாதத்தில் நம்ம பெண்கள் எல்லாரும் வழிபடுகின்ற மிக முக்கியமான ஒரு தினம்னா இந்த வரலட்சுமி பூஜை தான். நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்கும், வரலட்சுமி பூஜைனா பெரிய அளவில் வீட்டில் கிராண்டாக நிறைய பதார்த்தங்கள் வச்சு நிறைய அந்த பூஜைகள்லாம் செஞ்சு வழிபடுறோம். நிறைய பேருக்கு வந்து வெறும் அம்பாள் படம் மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருக்குது, அப்படி எளிமையாக அந்த அம்பாள் படம் மட்டும் வச்சு எப்படி வழிபடுறதுன்னு அப்படி குழப்பங்கள் இருக்கும். இல்லாட்டி புதுசாக இந்த வருஷம் தான் நாங்கள் வரலட்சுமி விரதம் ஆரம்பிக்கலான் இருக்கோம், வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் படம் மட்டும் வச்சு எப்படி பூஜை பண்ணுறதுன்னு சின்ன சின்னதான ஒரு குழப்பங்கள் சந்தேகங்கள் இருக்கும். அப்படி உங்களுடைய சந்தேகத்தை போக்குற மாதிரி எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த அம்மன் படமாக இருந்தாலும் சரி, அந்த படம் வச்சு நம்ம வழிபடுகின்ற அற்புதமான வரலட்சுமி விரத முறை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லா விரதத்துலையுமே மிக முக்கியமான ஒரு விரதம் என்னன்னு கேட்டிங்கன்னா வரலட்சுமி விரதம் தான். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விரதமாக கருதப்படுது. ஏன்னா செல்வங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை நம்ம வழிபடுறதுக்கான ஒரு நாள் தான் இந்த வரலட்சுமி பூஜை. எல்லா நாட்களுமே நம்ம தான் சாமியை போய் பார்த்து நம்ம வழிபடுவோம். ஆனால் இந்த வரலட்சுமி பூஜை அன்னைக்கு, வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தாயரே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை பார்ப்பதற்காக வருவதாக ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் தன்னை யாரெல்லாம் வேண்டாங்களோ அவங்களுக்கு கேட்கக்கூடிய வரங்களை எல்லாம் தரக்கூடிய லக்ஷ்மி. அதனால தான் அவளுடைய பெயர் வரலட்சுமி அப்படின்னு ஒரு பெயர் கூட வந்ததுங்க. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப நலன், கணவருடைய ஆயுள், நல்ல ஒரு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம், செல்வ வளம், சுபிக்ஷம், குழந்தைகளுடைய ஆரோக்கியம், அப்படி எல்லாமே வீட்டோட ஒட்டுமொத்த அமைதி, செல்வம், செல்வாக்கு, இது எல்லாமே ஒருத்தருக்கு நிறைவாக வாழ்க்கை வேண்டி பெண்கள் வந்து இந்த ஒரு பூஜை, இந்த விரதம் வந்து இருந்தாங்கன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சி நம்ம எளிமையான முறையில் பூஜைகள் செஞ்சோன்னா நிச்சயமாக மகாலட்சுமியுடைய அருளும் ஆசீர்வாதம் பெறுவதற்கான அற்புதமான ஒரு நாளாக இது வந்து கருதப்படுது. நிறைய பேர் வந்து இந்த வரலட்சுமி நோன்புன்னு சொல்லுவாங்க, மாங்கல்ய நோன்பு, சுமங்கலி விரதம், அப்படி நிறைய பெயர்கள் இருக்குது இந்த நாளுக்கு. இந்த வரலட்சுமி விரதம் வந்து நம்ம இருந்து வழிபட்டோம்னா அஷ்டலக்ஷ்மிகளுடைய, அதாவது எட்டு லக்ஷ்மிகளுடைய அருளானது கிடைக்கும்.
வரலட்சுமி விரதம் இருந்து யார் ஒருத்தங்க வழிபடுறாங்களோ அந்த வீட்டில் அஸ்வமேத யாகம் செய்வதற்கு இணையான பலன் கிடைக்குமாம். இந்த நாளில் நம்ம திருமணமான பெண்கள் மட்டும் கிடையாது, நமக்கு நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகாத பெண்களும் வந்து இந்த நாளை விரதங்கள் இருந்து நோன்பு கயிறு கட்டி மகாலட்சுமி வழிபடுவாங்க. எல்லா ஆடி மாதத்துலையுமே வரக்கூடிய வளர்ப்பிறையில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமையில தான் வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுது. இந்த வருஷம் மட்டும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுறோம். ஏன்னா பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில தான் இந்த லட்சுமி பூஜை எப்பயுமே நடத்துவோம். அப்படி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த ஒரு நாளுக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எக்காரணம் கொண்டும் இந்த எட்டாம் தேதி சுத்தப்படுத்துறது, சாமி ரூமை க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. ஏழாம் தேதியே, அதாவது வியாழக்கிழமையே நீங்கள் வந்து வீட்டெல்லாம் சுத்தப்படுத்திட்டு பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்கிக்கணும். நிறைய பேர் வீடுகளில் கலசம் வச்சு நம்ம பூஜைகள் வழிபடுவாங்க. அதாவது அவங்க குடும்ப பாரம்பரிய அந்த முறை பிரகாரம் வருடம் வருடம் இப்படி நிறைய வீட்டில் வந்து கலசம் வச்சு வழிபடுவாங்க. சிலர் வீட்டில் வந்து சாதாரண மகாலட்சுமி படம் மட்டும்தான் இருக்கும். நிறைய சந்தேகங்கள் இருக்குது இதில். இந்த வெறும் படம் மட்டும் வச்சு எப்படி இந்த எளிமையான முறையில் பூஜை பண்ணுறது, ஆனால் கலசம் வச்சு அந்த வழிபட்டதற்கான பலனும் எங்களுக்கு வந்து இந்த வெறும் படம் மட்டும் வச்சா கிடைக்குமா அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருக்கும். நீங்கள் கவலையே பட வேணாங்க. ஒரு கலசம் வச்சு எப்படி நீங்கள் அம்பிகை அதில் ஆவாகனம் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்தை நம்ம அம்பிகையாக நினச்சி நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து எழுந்தருள செய்து அந்த பூஜைகள் மட்டும் உங்கள் குடும்பத்தில் இந்த வருடம் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். வெள்ளிக்கிழமையில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செஞ்சால் போதும். நம்ம அடுத்த வருஷம் இந்த வரலட்சுமி பூஜையை கிராண்டாக பண்ணுற அளவுக்கான ஒரு பொருளாதார நிலைமை வந்து வீட்டில் செல்வ வளங்களானது நம்ம வீட்டில் கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ், நிறைய மாற்றங்கள் மகாலட்சுமியுடைய அருளாலே கிடைக்கும். இதற்கு நம்ம வீட்டில் இந்த பூஜை முறைகள் என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில், அதாவது நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க ஆறு டு ஏழு அந்த சுக்கரஹோரை இருக்குது. இல்லாட்டி நமக்கு ஒம்பது மணிலேருந்து ஒரு பத்தே கால் பத்து இருபது மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் அம்பாளை அம்பிகையை நம்ம ஆவாகனம் நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். அதாவது உங்கள் கிட்ட இருக்க அம்மன் படத்துக்கு நல்லா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சுட்டு உங்களோட வீட்டோட வெளியிலேருந்து நம்ம அம்பாளை வந்து வீட்டுக்கு இப்படி கொண்டு வர மாதிரி நீங்கள் ஒரு மனைப்பலகையில சுவாமி படத்தை வச்சுட்டு அதற்கு பூவெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே இப்படி கொண்டு வரணும். கொண்டு வரப்ப மகாலட்சுமி தாயே வருக, வரலட்சுமி தாயே வருக வருக, இல்லாட்டி வரலட்சுமி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு நீங்கள் அப்படியே கொண்டு போயிட்டு உங்களுடைய சுவாமி ரூம் இருக்குது பார்த்தீங்களா, சுவாமி ரூமை அதற்காக தான் நம்ம வியாழக்கிழமையிலே நல்லா சுத்தப்படுத்திக்கோங்க. உங்ககிட்ட ஒரு மனை இருந்ததுன்னா அந்த மனை மேலே இந்த இருக்கக்கூடிய அம்பாள் படத்தை வைங்க. இப்போ மனை எங்ககிட்ட இல்லைம்மா, நாங்களுக்கு சாதாரண சின்ன கபோர்டு இருக்குது, இல்லாட்டி ஒரு பலகை தான் இருக்குது அந்த இடத்துல அப்படின்னா ஒரு பித்தளை பெருசாக ஒரு தாம்பாளம் மாதிரி இருந்ததுன்னா தாம்பாளத்துக்கு மேலே வந்து கொஞ்சம் அக்ஷதை அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பச்சரிசி இருக்குன்னா பச்சரிசி பரப்பிட்டு அதற்கு மேலே நீங்கள் அம்பாள் படத்தை வைக்கலாம். பச்சரிசி அப்படி இல்லாத பட்சத்தில் கொஞ்சமாக அக்ஷதை, அதாவது மஞ்சள் கொஞ்சம் நெய் இந்த அரிசி மூணுமே கலந்த அந்த கலவையை கொஞ்சமாக அந்த இடத்துல பரப்பிட்டு அதற்கு மேலே நீங்கள் இந்த சுவாமி படத்தை வைக்கலாம். இப்போ எங்ககிட்ட பெரிய அளவில் பித்தளை தாம்பாளம் இல்லை, இல்லாட்டி சுவாமி படம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறவங்க வாழை இலை கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் கிடைக்குங்க. அந்த வாழை இலையில நீங்கள் கொஞ்சோண்டு அரிசி பரப்பிட்டு இல்லாட்டி அக்ஷதை பரப்பிட்டு அதற்கு மேலே அம்பாளுடைய படத்தை நீங்கள் வைங்க. வச்சுட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய என்ன பூக்கள் என்ன புஷ்பங்கள் இருக்கோ அந்த பூக்களால் புஷ்பங்களால் நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். ஒரே ஒரு சின்ன ஒரு வெற்றிலையில் இல்லாட்டி சின்ன பித்தளை தட்டில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு இந்த பூஜைக்கு முன்னாடி பிள்ளையார் இருக்கார் பார்த்தீங்களா, மஞ்சள் பிள்ளையாரை வந்து நம்ம பிடிச்சிட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரு பொட்டு வச்சுட்டு ஒரு புஷ்பத்தை வச்சுட்டு நீங்கள் மனசார வந்து ஃபஸ்ட்டு வழிபாடு பண்ணிக்கணும். அதற்கப்புறம் உங்கள் குல தெய்வத்தை நினச்சி வழிபாடு பண்ணிவிட்டு மகாலட்சுமி படத்தை அந்த மனையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி சின்ன ஒரு பித்தளை தாம்பாளம் எடுத்துக்கலாம். இல்லை தாம்பாளம் இல்லாத பட்சத்தில் நம்ம இதே மாதிரி இன்னொரு வாழையில வச்சுட்டு அதில் வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், தாளிச்சரடு, கொஞ்சம் குங்குமம், மஞ்சள் இது எல்லாமே வச்சுக்கணும். இதோடு கூட உங்ககிட்ட இருக்கக்கூடிய என்ன அந்த வாசனையான மகாலட்சுமி பொருட்கள் என்ன வேணாலும் வைக்கலாம். இப்போ உங்ககிட்ட புதுசாக ஒரு கல்லுப்பு பேக்கெட் வாங்கியிருக்கீங்கன்னா கல்லுப்பு பேக்கெட் நீங்கள் கொஞ்சமாக கொட்டி வைக்கலாம். இதோடு கூட ஏலக்காய், கிராம்பு, சோழி நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கோமதி சக்கரம் இருந்தால் வச்சுக்கலாம். அப்படி எந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் வச்சுக்கலாம். நமக்கு மெயினே வந்து மஞ்சள், குங்குமம், தாளிச்சரடு, கொஞ்சோண்டு புஷ்பங்கள் இது மட்டும் வச்சுட்டு வெத்தலைப்பாக்கு பழம், உங்களுக்கு முடிந்த ஏதாவது ஒரு பிரசாதம், சக்கரை பொங்கல், பாயசம் அது மாதிரி வச்சுட்டு நம்ம நம்ம யாருக்காச்சும் ஒரு சுமங்கலிகளுக்கு அன்றைய நாள் வந்து இந்த மாதிரி தா தாளிச்சரடு, மஞ்சள், கண்ணாடி வளையல் இப்படி வந்து கொடுக்கறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கும் நீங்கள் ஒரு செட்டு இப்படி தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி எளிமையான முறையில் நம்ம வீட்டில் நீங்கள் வந்து உங்களுக்கான என்ன மந்திரங்கள் தெரியுதோ, லலிதா சகஸ்ரநாமம், ஸ்ரீ சுக்தம், அப்படி மகாலட்சுமி தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு எளிமையான மந்திரங்கள் நீங்கள் வந்து சொல்லி அம்பாளை வந்து குங்குமத்தால் அர்ச்சனைகள் பண்ணுறது, இல்லாட்டி இந்த அச்சதையால் அர்ச்சனை பண்ணுறது, இல்லாட்டி உங்கள் கிட்ட காயின்ஸ் நிறைய பேர் குபேரனுக்கான காயின்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த காயினால் நாணயத்தால் அப்படி அர்ச்சனைகள் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி எங்களுக்கு இது மாதிரி என்ன அர்ச்சனைகளுக்கான அந்த பெயர் தெரியலமா அப்படின்னா எளிமையான அந்த ஒருவரி மந்திரம் இருக்குது. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இந்த ஒரு மந்திரத்தையாச்சும் அன்றைய நாளை நூற்றி எட்டு முறை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு உங்கள் பக்கம் பக்கம் யாராச்சும் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாங்கல்ய அந்த மங்கள பொருட்கள் வந்து நம்ம நம்ம கையால் கொடுத்து நம்ம வந்து குங்குமம் அவங்களுக்கு இது மஞ்சள் இதெல்லாம் கொடுத்தோன்னா அவ்வளோ ஒரு விசேஷம். இப்போ பக்கத்தில் யாருமே இல்லை, எங்களுக்கு கொடுக்கறதுக்கு யாருமே இல்லைன்னா நிச்சயமாக அன்றைக்கி ஆடி வெள்ளி, ஆடி பௌர்ணமி நிறைய விசேஷங்கள் இருக்குது. கோவிலில் போயிட்டு எத்தனையோ பக்தர்கள் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உங்கள் கையால் ஒரு மூணு பேருக்கு அஞ்சு பேருக்கு உங்களுக்கு முடிந்த அந்த மங்கள பொருட்களை அன்றைய நாளை நீங்கள் தானம் பண்ணுங்க. நிச்சயம் மகாலட்சுமியுடைய ஒரு அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம வச்சிருக்க அந்த சுவாமிக்கு நிவேதனமாக படைச்ச பொங்கலையும் அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து நம்மளும் சாப்பிட்றப்ப நல்ல ஒரு பரிபூர்ண ஒரு செல்வ கடாட்சம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், நல்லபடியான வாழ்க்கையில் நம்ம என்ன வேண்டி வரங்கள் கேட்டாலும் அந்த வரங்கள் நிச்சயமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி எளிமையான முறையில் படம் வச்சு உங்கள் வீட்டில் இன்னைக்கு அன்றைய நாள் வரலட்சுமி விரத பூஜையை நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வருட வருட வரலட்சுமி பூஜைக்குள்ளே உங்கள் வீட்டில் நல்லதொரு மாற்றங்கள், நல்ல ஒரு செல்வ செழிப்புகள், கேட்கின்ற வரங்கள் எல்லாமே நிச்சயம் அன்னையின் அருளாலே கிடைக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் வரலட்சுமி தாயை போற்றிங்கிற மந்திரத்தை நீங்கள் பதிவிடுங்க. வரலட்சுமி அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.